வணக்கம், திருப்பூர் JKR CARS வந்து கண்ணன் பேசுகிறேங்க. இந்த வீடியோவில் ஒரு 5 வண்டி பார்க்கலாம். லோ பட்ஜெட்லேருந்து ஒரு மினிமம் பட்ஜெட் வரைக்கும் பார்க்கலாங்க. பேங்க் லோன் ஆப்ஷன்லையும் பார்க்கலாம், லோக்கல் லோன் ஆப்ஷன்லையும் பார்க்கலாம். இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்துடலாங்க. 2018 சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. வேகனார் 36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பக்கா கம்பெனி சர்வீஸுங்க. இப்போ வரைக்கும் ஷோரூம் ரெக்கார்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியோட குவாலிட்டி பாருங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ மேஜர் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. பக்காவாக இருக்கும் வண்டி குவாலிட்டி. இப்போ ஷோரூம் டெலிவரி எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். ஒரு 4 பவர் விண்டோ வந்துருதுங்க. எலக்ட்ரிக் அட்ஜஸ்டபிள் சைடு மிரர் வந்துடும் உங்களுக்கு. இன்பில்டாக மியூசிக் சிஸ்டம் வந்துடுது, ஏசி வந்துடுதுங்க. வண்டியோட குவாலிட்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப லோ கிலோமீட்டர், சிங்கிள் ஓனரில் ஒரு 2018 வேகனார். இன்றைக்கி மார்க்கெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா குறைஞ்சது 4.75 ரூபாயாவது போயிட்டுருக்கும். நம்ம JKRல ஃபிக்ஸட் ப்ரைஸாக நம்ம ஒரு 4,29,000 ரூபா கோட் பண்ணுறோம். ரெடி கேஷோட வரவங்களுக்கு ஒரு சின்ன நெகோஷியபிள் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு முன்பணமாக நீங்கள் ஒரு 5,000 ரூபா பே பண்ணால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக 4,25,000 லோன் வாங்கி கொடுத்துடலாம். வண்டி வேணுங்கன்னு நேரில் விசிட் பண்ணுங்க, டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம். நம்ம திருப்பூர் JKR கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குறது ஆல்டோ K10ங்க. 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுவுமே லோ கிலோமீட்டர் ஓடுனது தான். 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட குவாலிட்டி பாருங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். எந்த ஒரு மேஜர் டென்டோ ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில் சிங்கிள் ரீப்ளேஸ்மெண்ட் கூட கிடையாது. பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. காரில் தான் இருக்குது வண்டி. இன்டீரியர் பார்க்கலாம். லெதர் சீட் கவர்ஸில் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. இன்டீரியருமே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அடிஷ்னலாக பேக்லையுமே பவர் விண்டோ போட்டிருக்காங்க. இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடுதுங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துடும். இன்பில்ட்டாக செட்டு வந்துடுதுங்க. ஸோ மைலேஜுக்கு சூப்பராக இருக்கும். மெயின்டெனன்ஸ் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டி ரீசனான பட்ஜெட்டில் இருக்கும். ஒரு டூ வீலர் மெயின்டைன் பண்ணுற காசுல இந்த வண்டியை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலாம். 2012 ஆல்டோ K10 second owner கண்டிஷனுக்கு 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸும் உங்களுக்கு அடுத்த வருஷம் 7வது மாதம் வரைக்கும் 25 வரைக்கும் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஃபிக்ஸட் ப்ரைஸாக 2,39,000 ரூபா கேட்குறோம். ரெடி கேஷோட வரவங்களுக்கு ஒரு சின்ன நெகோஷியபிள் கொடுக்கலாம். ஐடியா இருக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வணக்கம், திருப்பூர் JKR கார்ஸில் நீங்கள் பார்க்குறது டாடா செஸ்ட்டுங்க. 2014 மாடல். வண்டியோட குவாலிட்டி பாருங்கள். டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லை வண்டியில். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி உங்களுக்கு. பில் குவாலிட்டி நல்லா இருக்கும் டாட்டாவில் உங்களுக்கு. டயர் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு ஒரு 80% வரைக்கும் இருக்குது. அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு. RXT வேரியண்ட்டுங்கனால மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் இந்த வண்டியிலே.
இன்டீரியர் ரொம்ப நீட்டாகவே இருக்கும் பாருங்க. ஓவரால் அந்த வண்டி ஓடிக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துடும். எலக்ட்ரிக் அட்ஜஸ்ட்மெண்ட் மிரர் வந்துருக்கு சைடில் உங்களுக்கு. பவர் ஸ்டேரிங் வந்து 2 ஏர் பேக் வந்துருங்க. இன்பில்ட்டாக செட் வந்துடும். மியூசிக் சிஸ்டம் வந்துடுது, ஏசி வந்துடுதுங்க. வண்டி மைலேஜும் சரி மெயின்டெனன்ஸும் சரி சூப்பராக இருக்கும் டாட்டாவில் உங்களுக்கு. பாடி குவாலிட்டி அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, 2014 ஒரு ஷடான் வண்டிங்க. கண்டிப்பாக மார்க்கெட்டில் விட நம்ம பெஸ்ட்டாக தான் கொடுக்க போகிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,29,000 ரூபா ஃபிக்ஸட் ப்ரைஸாக தான் கேட்குறோம். ரெடி கேஷோட வரவங்களுக்கு ஒரு சின்ன நெகோஷியபிள் கொடுக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெட்டராக கொடுக்கலாம். அடுத்து ஒரு டாடா ஜஸ்ட்டுங்க, 2014 மாடல், சேம் மாடல் தான். 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லாஸ்ட் ஆர்டிஓ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஆர்டிஓவில் தான் ஓடிட்டு இருக்கு வண்டி. வண்டியோட குவாலிட்டி எதுவுமே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. டென்டோ ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லைங்க, பக்காவாக இருக்கும் குவாலிட்டி. சேம் இதில் அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு. டயர் எல்லாமே ஒரு 60% பட்டன் இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு 80% பட்டன் இருக்குங்க. இன்டீரியர்ஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி தான் போட்டிருக்காங்க. ஸோ ஈவினிங் ஆகிடுச்சு, கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு பிக்சர் குவாலிட்டி. வீடியோ தான் டல்லாக இருக்குங்க. வண்டியோட குவாலிட்டி சூப்பராகவே இருக்கும். இப்போ 4 பவர் விண்டோ வந்துருதுங்க, ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்து 2 ஏர் பேக் வந்துருது உங்களுக்கு. சைடு மிரர்லாம் எலக்ட்ரிக்கலே வந்து இன்பில்ட்டாக மியூசிக் சிஸ்டம் வந்துடும். 74,000 கிலோமீட்டர் ஓடி ஓவராக நம்ம கோயம்புத்தூர் ஆர்டிஓவில் தான் இருக்குது. வண்டியோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு சிட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிடைக்கும். ஹைவேஸ் போயிட்டீங்கன்னா ஒரு 18 வரைக்கும் கிடைக்கும். ஸோ மைலேஜும் சரி மெயின்டெனன்ஸும் சரி எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளாக தான் இருக்கும். இந்த வண்டிக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக 3,29,000 ரூபா கேட்குறோம். ரெடி கேஷோட வரவங்களுக்கு ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். வண்டி எடுக்க விருப்பமாக இருக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணுங்க. நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி நேரில் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்கலாம். நம்ம திருப்பூர் JKR கார்ஸில் லோ பட்ஜெட்டில் ஒரு ஷடான் வண்டிங்க, மாருதி எஸ்டீம் 2005 மாடலுங்க. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்ம திருப்பூர் ஆர்டிஓவில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு எஃப்சியை பொறுத்த வரைக்கும் 2029 வரைக்கும் லைவில் இருக்குதுங்க. இன்னும் 5 வருஷத்துக்கு நீங்கள் எஃப்சி லைவில் ஓட்டலாம். பாடியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. எடுத்து நீங்கள் மேஜராக ஒர்க் பண்ணுற அளவுக்கு எந்த வேலையும் இல்லை. இன்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு 2 பவர் விண்டோ வந்துடுதுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடுது உங்களுக்கு. ஸோ ஓவராலாக ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டியோட நல்ல கண்டிஷனில் இருக்குது உங்களுக்கு. பாடியெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. 2005 பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குதுங்க. 2029 வரைக்கும் பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஷடான் வண்டி, அது மாருதியில். இந்த வண்டிக்கு பிக்சர் ப்ரைஸாக 59,000 ரூபா கேட்குறோம். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.